ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தில் ஏப்ரல் இருபத்தி ரெண்டுலேருந்து புதிய போக்குவரத்து சட்டம் வரப்போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதில் குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்களை செஞ்சால் உடனே நாடு கடத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு இருக்காங்க. என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஸ்பீட் லிமிட்டு, நீங்கள் குறிப்பிட்ட வேகத்து வேகம் இருக்கிற ரோட்டில் வந்து அதை விட ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறீங்க அப்படின்னா அதற்கும் நாடு கடத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. வித்தவுட் லைசன்ஸ், லைசன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டுறது, எக்ஸ்பிரி ஆன லைசன்ஸை வச்சு வண்டி ஓட்டுறது, ரெட் சிக்னலை கிராஸ் பண்ணுறது, நம்பர் பிளேட் இல்லாமல் வண்டி ஓட்டுறது, அப்புறம் ப்ரைவேட்டு டேக்ஸ் ப்ரைவேட்டு வெஹிக்கிளில் வந்து ஆளுங்களை ஏற்றி காசு பணம் வாங்கிட்டு வண்டி ஓட்டுறது, அதாவது லைட் லைசன்ஸை வச்சுக்கிட்டு ஹெவி வெஹிக்கிளை வந்து ஓட்டுறது, ஹெவி வெஹிக்கிளுக்கான ஒரு விஷயத்தை பண்ணுறது, அதாவது எந்த வாகனத்துக்கு உரிய லைசன்ஸோ அந்த வாகனம் இல்லாமல் பெரிய வாகனங்களை இயக்குறது, ஹிட் அண்ட் ரன், அதாவது ஒரு ஆக்சிடெண்ட் பண்ணிவிட்டு அந்த இடத்த விட்டு ஓடுறதோ, இல்லை அதிக சேதம் விளைவிக்கிற ஒரு ஆக்சிடெண்ட் பண்ணுறதோ, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நாடு கடத்தப்படுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி குவைத் நாட்டோட அப்டேட் நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.